நான் நெஞ்சிரு வெத்தலையெல்லாம் இல்லை, வெத்தலையெல்லாம் தர முடியாது. நான் உன்னை மாடியிலேருந்து எத்தனை நேரம் கூப்பிட்டேன்? எவ்வளோ நேரம் கூப்பிட்ட உன்னைய சொல்லு? நீ எவ்வளோ நேரம் கூப்பிட்ட? வா வான்னு கெஞ்சிருந்துக்கு நீ வரல. இப்போ வெத்தலை மட்டும் வேணுமா? மூடி போ, வெத்தலை தர முடியாது. கிளம்பு, காத்து வரட்டும், அப்படியே போ, போயிரு. தரமாட்டேன், நான் தரமாட்டேன், வெத்தலை தரமாட்டேன், நான் தரமாட்டேன். நீ என்னதான் ஆனாலும் நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். வெத்தலை இல்லை, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, சாரி, கொடுக்க முடியாது, போ. எனக்கு உன்னை பிடிக்கல, தரல, போ. பிள்ளைக்கு வெத்தலை இல்லாத பல்லு அழுகுது போல. வேணும் உனக்கு வெத்தலை? நீ போடுறியா?
வேணும். ஆ, எனக்கு கொடுங்க, நான் போட்டுக்கிறேன்.
இவளுக்கு வேண்டாம், இந்த வெத்தலை உனக்கு, இந்த நீ போடு, இந்த உனக்கு, இந்த இந்த உனக்கு, இந்த நீ போடு, நீ போடு, கொடுக்காத, நீ போடு, ஆ நீ போடு, நீ போடு, வெத்தலை கொடுக்காத.
ஆ, நான் சாப்பிட்றேன்.
இப்போ என் கையில் கொடுக்குற பெருசுல கோபமாக பிடுங்குவா.
லவக்குன்னு அதான் கை
பார்த்து ஒரு வெத்தலை பார்த்தாது பாரு, கிண்டால பாரு, முடிஞ்சுதா பாரு. மூடி வந்து எப்படி தொங்க போடுவான்னு. என்ன வேணும் வெத்தலைங்க? எத்தனை கொடுக்குவாங்க? வெளியே போ, வெத்தலை இல்லை போ. வெத்தலை வேணுமாம்மா? வெத்தலை வேணுமாடி?
ம்.
எவ்வளோ உலக நடிப்பு பாரு. காரியாகணும்னா நடிக்குவாங்கன்னா இதுதானே. ஏ
காரியானா கார் பிடிப்பாங்க.
எப்படி இப்போ வெத்தலை கொடுத்து புத்தி காட்டுவா பாரு, பாரு எப்படி வெடுக்குன்னு பிடுங்குவா பாரு. இந்த ஆ பத்தியா பாயிடா தங்க வெத்தலை இல்லை.
சாரியே பாரு.
இப்படிதான் வெத்தலை கிளம்புவதான்னு சொல்லுங்க. நீங்க எங்க ஒரு கமாண்டும் கூட போட மாட்டீங்க. ஓன் வாய்ஸ் பேசி கொடுத்தா நம்ம வீட்டில் நடக்கிறது போட்டா யாருமே உண்மையா ஒரு கமாண்டோ ஒரு லைக்கோ பண்ண மாட்டீங்க. ஏதாவது கண்டென்ட் எடுத்து போட்டு இன்ன மாதிரிலாம் பண்ணா வேணாம், லைக்கு சப்ஸ்கிரைப் அதான் அவங்களுக்கு வியூஸ் அல்ல. நல்லதுக்கு எங்கெங்க காலம் இருக்கு. உங்களுக்கு என்ன வருமோ அதை செய்யுங்க, சரியா? உங்களுக்கு என்ன வருமோ அதை பண்ணுங்க. ஏன் நாங்களும் போட்டே இருக்கோம்.
நீயும் ஒவ்வொரு வீடியோ சொல்லிட்டே தான் இருக்க, கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க, யாரும் பண்றது இல்ல.
ஆ ஆனால் அவங்க செய்யறதில்ல. சுத்துறவங்க, ரூம் போட்டு தங்குறவங்களுக்கு பணம் போடுறது என்ன, வேணுங்கிறது செய்யறது என்ன? ஐயோ ஐயோ, நீ வளர்த்து விடுறது நீங்க தாங்க. கஷ்டத்துக்கு செய்யறவங்களும் யாரையும் வளர்த்து விட்டுறாதீங்க. உண்மையாலுமே ஒரு அன்பா இருக்கிறவங்க, உண்மையா நடக்கிறவங்கள வளர்த்து விடுறது இல்லை. இந்த பொய் சொல்றவங்களோ ஏமாத்துறவங்களுக்கு தாங்க இந்த காலத்துல காலமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.